வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், டிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குஸ்கா செய்கிறதுக்காக பாசுமதி அரிசி எடுத்திருக்கேன், அரை கிலோ. இந்த கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் இருக்குது. அரிசி அளவு தான் முக்கியம். ஒரு கிண்ணம் அரிசி. இதை தண்ணியில் போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, பட்டை இந்த மாதிரி ரெண்டு, ஒரு அன்னாச்சி பூ, கல்பாசி, ஒரு பிரிஞ்சி இலை, பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் நாலு, தக்காளி ரெண்டு தக்காளி, புதினா மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவு, சின்ன வெங்காயம் பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கோம். குஸ்கா தாளிக்கிறதுக்கு இப்போ இதில் நூறு மில்லி எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போடலாம். பட்டையெல்லாம் வர போட்டாச்சு. அடுத்து அதில் வெங்காயம், பச்சை மிளகாய், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அதில் புதினா போடலாம். புதினாவும் மல்லித்தழையும் வதக்கியாச்சு. புதினா மல்லித்தழை. அடுத்து தக்காளி, ரெண்டு தக்காளி எடுத்தோம் இல்லையா, தக்காளி தக்காளி வதங்கிடுச்சு. அதில் ஒரு ஸ்பூன் சின்ன வெங்காய பேஸ்ட்டு, அடுத்து இதில் ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதை நல்லா வதக்கலாம் எண்ணெய் விட்டு வர வரைக்கும். இஞ்சி பூண்டை காரம் தேவைப்பட்டால் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காரம் தேவைப்பட்டுச்சுன்னா, இல்லைன்னா தேவையில்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வச்ச கிண்ணத்துலேருந்து ஒன்றரை கிண்ணம் தண்ணி ஊற்றலாம். ஒன்றரை கிண்ணம் தண்ணி ஊற்றிருக்கேன். அரிசி ஒரு கிண்ணம், தண்ணி ஒன்றரை கிண்ணம் ஊற்றிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. உப்பெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கலாம். பார்த்துட்டு அரிசி போடலாம். இப்போது இதில் ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை போட்டுடலாம். தாளித்து தண்ணி அளவாக ஊற்றி அரிசியெல்லாம் போட்டாச்சு. போட்டு இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதில் குக்கர் மூடி எடுத்து சும்மா மூடி வைக்கலாம், வெயிட் போடாமல் சும்மா மூடி ஒரு கொதி வர வரைக்கும் மூடி வைப்போம். இப்போது கொதித்ததில் இந்த அளவுக்கு தண்ணி வத்திருச்சு. இப்போ இதில் மூடி போட்டு மூடி போட்டு சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிருக்கலாம். இப்போ மூடி போட்டுடலாம். ரெடி ஆயிடுச்சு குஸ்கா. பாருங்கள், அஞ்சு நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணமே இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தா இப்படி இருக்கும். ரொம்ப கலராகலாம் இருக்காது, ஓரளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட கலர் தான் அதில் இருக்கும். இப்போ குஸ்கா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.